மாநிலத்திலாம் SIR திருத்த பணிகளை செய்யுங்க அப்படின்னு தேர்தல் ஆணையம் முடிவு பண்ணல. இன்றைக்கு ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறையும் இந்த வாக்காளர் திருத்த பணியானது இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. நீங்க பாண்டிச்சேரிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளா இந்த திருத்த பணியானது இன்றைக்கு நடைபெறாமல் இருக்கின்றது. உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும், தேர்தல் வேலை செஞ்ச எல்லா தாமரை சொந்தங்களுக்கும் தெரியும் எத்தனை வீட்டுல எவ்வளவு இறந்த ஓட்டு இருக்குது, எவ்வளவு வெளியூர்ல இருக்கிற ஓட்டு இருக்குது, எந்தெந்த பகுதியெல்லாம் 2 ஓட்டு வச்சு ஓட்டு போறது இருக்குது. இதெல்லாம் நீங்கள் நன்றாக தெரிந்தவர்கள். ஏனென்றால் தேர்தலில் உண்மையாக வேலை செய்த நம்முடைய தாமரை சொந்தத்தினுடைய நம்முடைய சொந்தங்களுக்கு அது தெரியும். ஏன்னா ஒரு வீட்டுல யார் இருக்கிறாங்க, ஒரு கிராமத்தில் நீங்க போய் கேட்டீங்கன்னா அந்த வீட்டை அந்த வீட்டினுடைய பாட்டை முப்பாட்டன்ல அந்த தலைமுறையே சொல்லுவார்கள். யாராவது புதுசா வெளியில இருந்து வந்தா கூட அது ஈஸியா சொல்லுவாங்க. அப்படி ஒரு நிலைமையிலே தான் இன்றைக்கு வாக்காளர் பட்டியல் என்பது இன்றைக்கு அசல் வாக்காளர்களை, உண்மையான வாக்காளர்களை கொண்டு தேர்தல் நடத்தப்பட வேண்டும். இதுதான் பாரதிய ஜனதா கட்சியுடைய எண்ணம், தேர்தல் கமிஷனுடைய எண்ணம். அந்த அடிப்படையிலே தான் இந்த திருத்த பணியானது இன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கு புதுவை மாநிலத்திலே கிட்டத்தட்ட 94% அந்த பணிகள் இன்றைக்கு வாக்காளரிடத்திலே அதற்கான அந்த படிவமானது இன்றைக்கு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது, விநியோகப்பட்டிருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு அந்த படிவம் நம்முடைய புதுவை மாநிலத்திலே இன்றைக்கு திரும்ப பெறப்பட்டு இன்றைக்கு 32% படிவங்கள் தான் இன்றைக்கு பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கின்றது. அப்ப இன்னும் நமக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 68% படிவங்கள் பதிவேற்றம் செய்யப்பட வேண்டி இருக்கின்றது. இதை ஏன் இந்த நேரத்தில் நம்ம குறிப்பிட்டு சொல்றோம்னு சொன்னா, நமக்கு இருக்கின்ற காலக்கெடு டிசம்பர் 4. அந்த டிசம்பர் 4ஆம் தேதிக்குள் இந்த படிவங்கள் எல்லாம் பதிவேற்றப்படப்பட வேண்டும். அப்படி பதிவேற்றப்படப்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நம்முடைய BLA 2 அவர்கள் சரியான முறையில் அந்த பணியை செய்தாக வேண்டும். BLA 2 சரியான அந்த பணியை செய்யணும்னா முதல்ல BLA 1 அதுக்கு சரியான வேலையை செய்யணும். அப்ப BLA 1 இருக்கிற நீங்கெல்லாம் அந்த பணியை சரியா செஞ்சீங்கன்னா தான் BLA 2 செய்ய முடியும். சரி, உங்களுடைய பணி என்ன? BLA 2 வேலை வாங்குறது. எந்தெந்த BLA சரியா போய் ஒழுங்கா வீடு வீடா சென்று ஒவ்வொரு BLA 2வும் ஒரு நாளைக்கு 50 ஃபார்மை கலெக்ட் பண்ணி நாம BLA booth level officer கிட்ட கொடுக்கலாம். அதுக்கு நமக்கு சட்டத்துல இடம் இருக்கு. நீங்க அதர் மாதிரி.